விசாகன் ஒத்துழைக்கவில்லை. கூடிய விரைவில் டாஸ்மாக் எம்டி என்று சொல்லக்கூடிய விசாகன் ஐஏஎஸ் ஆபீசர் கைது செய்யப்படுவார். அதற்கான காய்கள் நகர்த்தப்படுகின்றன.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஒரு பாட்டில் விலைக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அந்த பத்து ரூபாய் அக்கௌண்ட்லேயே வருது கிடையாது.
ஆமா,
அதுதான் அவங்க கேட்கறாங்க. அதுதான் மணி லாண்டரிங் பேர். ஆனா அதுக்கு பதில் சொல்ல மறுக்கிறார். எனி இருப்பினும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளுக்கு சில ஆவணங்கள் சிக்கிவிட்டன. அதில் ஒரு முக்கிய திமுக புள்ளியின் பெயர் இருக்கிறது, தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அந்த தொலைபேசியில் அவர் பேசி இருக்கிறார். டாஸ்மார்க் இலாக்காவிற்கும் சம்பந்தப்படாதவருக்கு எப்படி இவர் தொலைபேசி செய்யலாம்? அவர் யார்? அவர்
அது முரண்பாடா நடக்குதுங்களா? அப்போ விசாகன் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம இருக்கிறது.
அவர் வேண்டுமென்றே அப்படி செய்கிறார். காரணம், அவர் யாரை ப்ரொடெக்ட் பண்றாருங்க, யாருக்கு முகமூடியா இருக்கிறார்?
ம். எஸ்என்ஜே டிஸ்டில்லர்ஸ் அதனுடைய மேனேஜர் மேகநாதன் அவங்க இதுக்கு இதுக்கெல்லாம் இல்ல அந்த ரைடுகளுக்கும் விசாகன் அவர்கள் வீட்டுல பண்ற ரைடுக்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்கிறது.
ஆமாம், அது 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 ஒண்ணுங்க, அது உண்டுங்க. தொடர்பு இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. ஆனால் செப்பரேட் டாபிக் அது.
ம்
சிசோடியா கிட்ட இருந்து நோண்டி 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 எடுக்க ஆந்திரா தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் கிட்ட போச்சு. அது அவங்களுக்கு கவிதாவை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி இது ட்ரெயின் எங்கே போகுது? அங்க பெண் அகப்பட்டால் தெலுங்கானாவில், தமிழகத்தில் பழனிவேல் தியாகராஜன் ஒரு காணொலியில் சொன்ன பொழுது ஒரு டேப் ரெக்கார்ட் ஒண்ணு போட்டு கொடுத்தாங்க பாருங்க, முப்பதாயிரம் கோடின்னுட்டு.
ம்
அதுல மகனையும் மருமகனையும் குறிப்பிட்டார் பாருங்க.
ம்
அதுக்கப்புறம் அவருடைய பதவி பறி போனது பாருங்க.
ஓகே.
அதையும் வசீகரனை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா you get the clear picture. அந்த கனெக்ட் தான். விசாகன் அப்ரூவர் ஆனால், விசாகன் விஷயத்தை போட்டு கொடுத்தால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆபத்தான அலாரம் பெல்லாக இருக்கும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். சார் வணக்கம். சார் வணக்கம். சார்
நமஸ்காரம் கோபிநாத். நமஸ்காரம், நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சௌக்கியமா இருக்கேன்.
இப்போ இங்க தமிழ்நாட்டுல இப்போ திடீர்னு வந்து சென்னையில இடி அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. அதுல டாஸ்மார்க்கினுடைய இயக்குனர், நிறுவன இயக்குனர் விஷாகன் அவர் வீட்லையும் அண்ட் அது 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 போக இன்னும் ஒரு ஏழு எட்டு பிளேசஸ்ல இடி ரைட்ஸ் நேற்று நடந்திருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது நாளாகவும் ரைடுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல சீல் வைக்கப்பட்டிருக்கு, ஏன்னா சம்பந்தப்பட்டவர்கள் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்காததுனால. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் இந்த ரைடுகள் டெல்லி வட்டாரத்திலிருந்து, இந்த ரைடுகளுக்கான டெல்லி வட்டாரத்தில் பேசப்படும் ஆஹ் தகவல்கள் என்ன, எத்தகைய புள்ளியை நோக்கி இப்போ இடி அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல உங்களுடைய தகவல்கள்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு கோபிநாத் மூலமாக ஒரு நற்செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். கூடிய விரைவில் டாஸ்மாக் எம்டி என்று சொல்லக்கூடிய விசாகன் ஐஏஎஸ் ஆபீசர் கைது செய்யப்படுவார். அதற்கான காய்கள் நகர்த்தப்படுகின்றன. ஒன்று.
ம்
இரண்டாவது, ஒரு புது விஷயத்தை சொல்ல போறேங்க உங்களுக்கு, ஐ தமிழ் நேயர்களுக்கு.
ம்
டெல்லியில கோஆர்டினேட் பண்றதுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூம் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த பதிமூணு கேஸ்ல ஒரு கேஸ் இது.
ஓகே.
அந்த கண்ட்ரோல் ரூம்ல ஒரு ரெண்டு ஆபீசர் உட்காந்துருப்பாங்க, கோஆர்டினேட் பண்ணணும், யார் எங்க அனுப்புறது, எப்படி பண்ணணும், எந்த ரைட் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் சேர்மன் சொல்லுவாங்க, டைரக்டர் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அவர் வந்து அமித்ஷாக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ரிப்போர்ட் பண்ணணும்.
ம்
அந்த கண்ட்ரோல் ரூம்ல இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட போது விசாகன் ஒத்துழைக்கவில்லை.
ம் ஓ
ஐந்து மணி நேரத்தில் பதிமூணு பதினாலு கேள்விகள் கேட்டார்கள், அவர் ஒத்துக்கொள்ளவில்லை, மழுப்புகிறார். சில எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்புகளை எல்லாம் கேட்டால் அது எனக்கு தெரியாது, நான் டைப் அடிக்கவில்லை, என்னுடைய போனை, என்னுடைய தொலைபேசியை என்னுடைய பிஏ தான் ஹேண்டில் பண்ணுவாரு அப்படிலாம் ஒரு மழுப்புற மருந்து சொல்லியிருக்காரு. அவரை எப்படி கமிட் பண்ண வைக்கிறது? ஒண்ணு ரைட்டிங் மூலமா கொடுத்தா எனக்கு தெரியாதுன்னு எழுதி தராரு, ஆனா ஞாபகம் இல்லைங்கிறது கேட்டா பொய்கள் சொல்லுகிறார்.
ம்
ஆனால் இதில் ஒரு சிக்கலான நிலைமை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இருக்குது, விசாகனுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் மூன்று விதங்கள். ஒரு வரி ஏய்ப்பு, ஒரு பாட்டில் விலைக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, அந்த பத்து ரூபாய் அக்கௌண்ட்லேயே வருது கிடையாது, அதுதான் அவங்க கேட்கறாங்க, அதுதான் மணி லாண்டரிங் பேரு.
ஆமா.
ஆனா அதுக்கு பதில் சொல்ல மறுக்கிறார். இனி இருப்பினும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளுக்கு சில ஆவணங்கள் சிக்கிவிட்டன. அதில் ஒரு முக்கிய திமுக புள்ளியின் பெயர் இருக்கிறது, தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அந்த தொலைபேசியில் அவர் பேசி இருக்கிறார். தமிழக அரசியலுக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் டாஸ்மார்க் இலாக்காவிற்கும் சம்பந்தப்படாதவருக்கு எப்படி இவர் தொலைபேசி செய்யலாம்? அவர் யார்? அவர் அது அதுக்கே அவர் பேசுறாரு. இதுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு நூதனமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் ஒத்துழைக்கவில்லை, கோஆர்டினேட் கோஆபரேட் பண்ணல, அதனால அவர் வந்து கைது செய்ய போகிறார்கள் இன்றோ அல்லது நாளோ. காரணம், நாற்பத்தி எட்டு மணி நேரமாக தொடர்ந்து நடந்து வருகிறது இந்த சோதனை.
இங்கிருந்து பார்க்கும் பொழுது இரண்டு நாளாக அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டுட்டு வருது அப்படின்ற பொழுது அப்ப உள்ளுக்குள்ள, ஏன்னா இப்போ ஒரு பக்கம் வந்து இங்க டாஸ்மாக் மீதான ரைடுகள் வந்து ஒரு சட்டவிரோதமானது, அரசியலமைப்புக்கு எதிரானது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கிருந்து தமிழக அரசு தரப்புல இருந்தா அதை மையப்படுத்தி தான் கேஸ் எல்லாம் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்க தமிழக அரசு அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோன்ற பாயிண்ட்ல வந்து சரி, அதற்கப்புறம் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் ஒத்துழைப்பு கொடுக்கிறோன்ற பாயிண்ட்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறாங்க இல்லையா? அப்போ அது முரண்பாடா நடக்குதுங்களா? அப்போ விசாகன் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம இருக்கிறது.
அவர் வேண்டுமென்றே அப்படி செய்கிறார். காரணம், அவர் யாரை ப்ரொடெக்ட் பண்றாருங்க, யாருக்கு முகமூடியா இருக்கிறார்?
ம்.
ஒரு திமுக புள்ளிக்குத்தானே, அவருக்கு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாதவருக்கு தானே முகமூடியா இருக்கிறார்.
ம்.
அதுதான் அரசாங்கம் கேட்க ஆரம்பிக்கிறது. தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி கேஸ் போட்டது ஒண்ணு, இப்ப இவர் நான் கோஆபரேட்டிவா இருக்கிறது ஒண்ணு. இதனால ஃபர்ஸ்ட் டைம் கோபிநாத் இது இண்டிவிஜுவல் மேல கேஸ் போடல, டாஸ்மார்க் என்ற அமைப்பின் மீது போட்டிருக்கிறார்கள். அதைத்தான் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரஸ் கான்பரன்ஸ்ல சென்ற மாதம் சொன்னார். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஏய்ப்பு, அதையும் தவிர முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு சுவாகா. அந்த சுவாகா பண்ணதுக்கு உடந்தை இந்த விசாகன். அவரை பிடிச்சி இன்னும் சொல்ல போனீங்கன்னா நல்லா கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறார். அவர் யாரை ப்ரொடெக்ட் பண்றாரு? இதுதான் கேள்விங்க. சோ ஆக மொத்தம் இன்று அல்லது நாளை அவரை கைது செய்ய கைது செய்தால் உண்மை வரும். காரணம், கோர்ட்ல போய் சொல்லுவாங்க இவங்க, இவர் ஹீஸ் not cooperating, திருப்பி அந்த கோர்ட்ல சொல்லுவாங்க இவரை கைது செய்யணுட்டு. ஆனா இவங்க முன்னாடி கைது சென்று போறாங்க. இதுதான். இருப்பினும் தமிழக அரசாங்கத்திற்கு இது அரசியல் ரீதியாக பார்த்தால் இன்று வரக்கூடிய செய்திகள் பத்திரிகைகளில் இன்று காலை பதினேழாம் தேதி மே மாசம் சாட்டர்டே வந்த செய்திகளை விட டெல்லியில் வர உலாவக்கூடிய செய்திகளை பார்த்தால் அந்த முக்கிய புள்ளி யாரு, எதுக்காக அவ்வளவு பண்ணணும்? அவருக்கும் திமுக தலைமைக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து பர்சனா நான் கிரேட்டா. அப்படி இருக்கும்போது அவரை போய் இப்படி இவங்க பண்றாங்க. அவருக்கு தான் தொலைபேசி, அவருக்கு சில எஸ்எம்எஸ் தான் இது பண்ணணும், சம் அலோகேஷன் ஆஃப் டெண்டர்ஸ்ல கூட வந்திருக்குது. ஆக மொத்தம் குரல் வழியை நன்றாக பிடித்து விட்டார்கள். பதினைந்து பதினாறு கேள்விக்கே திணற
நீங்க சொல் நீங்க சொல்ற தகவலின் அடிப்படையில் பாக்குறோம் அப்படின்னா ஒரு தொலைபேசி உரையாடல் தொடர்பான ஆதாரம் இடிக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல இந்த விசாரணையின் அடுத்தடுத்த படிகள்ல அந்த முக்கிய புள்ளியும் விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
ஓரிரு மாதமாகும். அதற்கு அது கைது செய்ய பிறகு அவர் கோர்ட்ல சொல்லணும். ஒன் சிக்ஸ்டி போர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாதான் சரியாகும் மேஜிஸ்ட்ரேட் எதிர்க்க முன்னாடி. அதெல்லாம் அவர் செய்வாரா? அது காலதாமதம் ஆக்கினாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது எவ்வளவு தூரம் காலதாமதம் ஆக்கினாலும் அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு சாதகமாக பண்ணிக்கணும், அப்புறம் பாத்துக்கலாம் இந்த கேஸ்ன்னுட்டு ஒரு தள்ளி போடுறாங்க திமுக. அதை என்போர்ஸ்மெண்ட் புரிஞ்சிருக்குது.
ம்.
இதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் சங்கம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஏன் தெரிவிக்கவில்லை? தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி இதற்கு அனுமதி விட்டு தான் அந்த டாஸ்மார்க் அலுவலகத்தில் ரெய்டு போட்டிருக்காங்க. அவர் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? அதையும் தவிர முதலமைச்சருக்கு டைரக்டா இதுல கண்ட்ரோல் இருக்கு. காரணம், செந்தில் பாலாஜி சென்ற மாதம் தான் நீக்கினார் அவர் சுப்ரீம் கோர்ட் சொல்லி. ஆக மொத்தம் அந்த கேஸ் வேற கேஸா இருக்கலாம்.
ம்.
ஆனால் இதில் மிக சிக்கலான இடத்தில், மையப்புள்ளி இடத்தில் திமுக வந்து மாட்டிக்கொண்டு விட்டது. இனி தப்புவது கடினம் கோபிநாத்.
இப்ப இது தொடர்பான ஆர்டிகிள்ஸ் எல்லாம், இப்போ புலனாய்வு ஆர்டிகிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் படிக்கும் பொழுது ஆஹ் இதுல கடந்த காலங்கள்ல டாஸ்மாக் அமைச்சராக இருந்த தங்கமணி, அதற்கப்புறம் செந்தி இப்போ செந்தில் பாலாஜி, முன்னாடி இருந்த செந்தில் பாலாஜி இப்போ திரும்பவும் அதற்கப்புறம் இன்னொரு பொறுப்பு அமைச்சர் நியமிச்சிருக்கிறாங்க முத்துசுவாமி. இவங்க மூணு பேருமே இதுல சிக்கலுக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கிறது, விசாரணை வலயத்திற்குள் இவர்களும் கொண்டு வரப்படுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா இந்த ரைடினுடைய இந்த விசாரணையில?
இந்த ரெய்டு வந்து நீங்க சொல்றது ரிட்ராஸ்பெக்டிவ் சொல்றீங்க, நான் சொல்றது ப்ராஸ்பெக்டிவா சொல்றேன். எதிர்காலத்தை பார்க்க வேண்டும் கோபிநாத். அவர் ஊழல் நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட். இப்ப வந்திருக்கக்கூடிய புது அமைச்சருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. இந்த கேஸ் நடந்து அவங்களுக்கு என்ன கேட்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இந்த பணம் வசூலிக்கப்பட்டது, அரசாங்கத்திற்கு சேதம் ஏற்பட்டது, இத்தனை கோடி ரூபாய், இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. அதுதான் பொதுமக்களிடையே ஒரு இருக்கக்கூடிய சவாலாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நீங்க வந்து வேலுமணி, தங்கமணி, செந்தில் பாலாஜி இவங்களெல்லாம் விட்டுருங்க. இப்ப முத்துசாமி ஓ அவங்களுக்கு they are not at all in the picture. இப்ப பிக்சர்ல இருக்கிறது விசாகன் ஒருவர் தான். அவர் தன்னுடைய தொலை அவருக்கு மூணு தொலைபேசி இருந்ததுன்னு கேள்விப்படுறாங்க, தெரியுமா உங்களுக்கு? அந்த மூணு தொலைபேசியிலும் அவருக்கு விஷயம் பிடிச்சிட்டாங்க. மூணு தொலைபேசியும் சென்ட்ரல் ஃபாரன்சிக் இன்ஸ்டிடியூட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே
அவருடைய லேப்டாப்ல இருந்து வரக்கூடிய இமெயில் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க கேப்சர் பண்ணிருக்காங்க. அவருடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுன்னுட்டாங்க. ஆக மொத்தம் அவர் அயல்நாடு ஒரு வேற கேஸ்ல ஒரு ஆள் வந்து அயல்நாடு போயிட்டாரு. அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கமே உடந்தையாக இருந்தது.
ம்
அது வேற case, nothing to do with TASMAC, disproportionate asset.
ம்
So ஆக மொத்தம் ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய நோக்கு, அரசியல் நோக்கு கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பற்றித்தான் இருக்கிறது. கூடிய விரைவில் இதற்கான ஒரு அறிக்கையை மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பைனான்ஸ் மினிஸ்டருக்கும் அமித்ஷா யூனியன் ஹோம் மினிஸ்டருக்கும் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். காரணம் ரெண்டு ஆஸ்பெக்ட், அதுக்கு மணி லாண்டரிங், அமித்ஷா.
ம்
சாதாரண கேஸ் வந்து நிர்மலா சீதாராமன். ஆக மட்டும் இது கிளப்டு இருக்குது. இதுல வந்து மாட்டிக்கொண்டு விட்டார் விசாகன். இனி தப்புவது கடினம்.
ம் இதுல இப்ப செய்திகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது, ஒரு விஷாகன் வீட்டுக்கு வெளியில நிறைய ஆவணங்கள் கிழித்து போடப்பட்டிருந்தது. அதுல வந்து டெண்டர் தொடர்பான அந்த வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருந்தது. அதையும் அமலாக்கத்துறையினர் கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்ப இது வந்து தப்பிப்பதற்கான, இப்போ இடி வராங்கன்னு தெரிஞ்சு தப்பிப்பதற்கான வேலைகள்ல இறங்கி திரும்பவும் ஒரு கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கிறதா இப்படி ஆவணங்கள் கிழித்து வெளியில் போடப்பட்டிருந்தது?
எப்பவுமே ஒரு ரெய்டுனால அலண்டு போய் அந்த ரெய்டு பண்ற வீட்டுல நகையை வெளில தூக்கி போடுவாங்க ஜன்னல் வழியா, அப்புறமா கொளுத்தி விடுவாங்க.
ம்
அந்த உள்ள வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும், ஏசி ஒர்க் பண்ணாது. இதெல்லாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தெரியுங்க. இவன் எந்தெந்த சால்ஜாப்பு காமிப்பாங்கன்னு தெரியும். ஏன் தெரியுமோ? அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கும் விசாகனுக்கும் நடுவே இருக்கக்கூடிய சில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அட்வொகேட்ஸ் தான் காமிச்சு கொடுக்குறாங்க. இந்த சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் வந்து வெளில பாடி கார்டு மாதிரி நிக்கிறாங்களே அந்த வீட்டுக்கு வாசல்ல, விசாகனுடைய வீட்டு வாசல்ல அந்த கீழ்ச்சி போட்டான்னு சொன்னீங்களே, அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் காரங்க சொன்னதே அவங்க தானே. விசாகனுடைய பிஏ தானே சொன்னார் கீழ்ச்சி போட்ட சார் வெள்ளன்னுட்டு. அதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது? இல்ல அப்படின்னா என்போர்ஸ்மெண்ட் தெரு குப்பை நினைச்சு கார்பரேஷன் எடுத்துட்டு போற குப்பை நினைச்சுப்பாங்க.
ஓகே ஓகே
இவங்க தானே சொல்லியிருக்காங்க எடுத்துட்டு போறது. ஆனால் அது மாதிரியான குப்பைகளை அவர் தாங்கள் எரி எரித்தாலும், தீ வைத்து எரித்தாலும், தண்ணீர் போட்டு அமைக்கினாலும் உங்களுக்கு டிஜிட்டல் ஒரு கனெக்ஷன் இருக்குதுங்களே, புரியுதுங்களா?
ம்
நீங்க வந்து ஒன்று டிஜிட்டல் தொடர்பு நன்றா இருக்கிறது. You can cheat enforcement directorate. இவர் என்ன எஸ்எம்எஸ் பண்ணாரு, பிரிண்ட் அவுட், அது உங்களுடைய மொபைல் போன்ல இருக்குதுங்களே.
ம்
இதுதாங்க இது இதுதான் விளக்கமாக நான் ஐ தமிழ் நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ஓகே சார், இப்போ இன்னொரு விஷயம், இந்த இடி ரைடுக்கான ஒரு அடிப்படை பாயிண்டா இருக்கிறது வந்து அந்த ப்ரெடிகேட் அஃபென்சஸா இருக்கிற லஞ்ச ஒழிப்பு துறை கிட்ட இருக்கிற அந்த வழக்கு புகார்கள் வழக்குகள் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் இப்போ கடந்த காலங்கள்லயே இந்த மாதிரி இடி ரைட்லாம் மேற்கொண்ட ஒரு வழக்குகள் சில வழக்குகள்ல ப்ரெடிகேட் அஃபென்சஸ் இங்க லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் இருந்த வழக்குகள் எல்லாம் முடிச்சு வச்சிருந்தாங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்ற போது, அதே மாதிரியான ஒரு பாணியை தற்போது கையாள வேண்டும். அப்ப ப்ரெடிகேட் அஃபென்சஸ்லாம் இல்லைன்னா இடியால ஃபர்தரா எதுவும் பண்ண முடியாது. சோ அந்த ப்ரெடிகேட் அஃபென்சஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சிகளை மேற்கொண்டால் அதற்குரிய பாசிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்துல இருக்குமா?
இருக்கு இருக்கு எல்லாமே இருக்கு. நீங்க ஒண்ணுத்தையும் ஏமாத்த முடியாதுங்க. உங்களுக்கு டிஜிட்டல் டிராக்ஷன் டிராக்ஷன் இருக்குதுங்களே கோபிநாத். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்துமே உலகம் இதில் இருக்கிறது. நீங்க வந்து நான் வந்து ஒரு இப்ப எஸ்எம்எஸ் பண்ணேன், கோபிநாத் பிளீஸ் ஜாயின், நீங்க சொன்னீங்க ஒரு டூ மினிட்ஸ் அப்படின்ட்டு, இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சே. அப்புறமா வந்து நீங்க சில கேள்வி கேட்கிறீங்க, நான் பதில் சொல்றேன், இது ரெக்கார்ட் ஆயிடுதே, ஏமாத்த முடியாது. நீங்க வந்து பேப்பர் கொளுத்தி போடலாம், பட் அந்த ட்ரெயில் இருக்கு பாருங்க, டிஜிட்டல் ட்ரெயில் வாலு அப்படி போயிடும். சப்போஸ் இப்போ என்னுடைய PHONE NUMBER கண்டுபிடிச்சாங்க, கோபிநாத் போன் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
கோபிநாத் போன் ஈஸியா கண்டுபிடிச்சு வாசக வசீகனுடைய போனு வசீகனுடைய கண்டுபிடிச்சா அந்த முக்கிய புள்ளி யார், திமுக உறவினர் யார், அது கண்டுபிடிச்சிடலாம். அவர் யார்கிட்ட பேசினார், இந்த ஏன்னா பதினொன்னு நாற்பத்தி மூணுக்கு நீங்க என்கிட்ட பேசினீங்க, நான் உங்களுக்கு பதினொன்னு நாற்பத்தி நாலுக்கு பதில் பதினஞ்சு நா பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்கு நான் வந்து ஒரு ஒரு உயர் போலீஸ் அதிகாரியிடம் பேசுகிறேன். பதினைந்து ஐம்பத்தி மூணுக்கு நான் ஒரு அரசியல்வாதியிடம் பேசுகிறேன். பன்னெண்டு அஞ்சுக்கு நான் வந்து ஒரு டாஸ்மார்க்குடைய வேலை போகும்போது ஐயா நாற்பத்தி ஒன்பதாயிரம் பாட்டில் அனுப்பு அப்படின்னு எஸ்எம்எஸ் பண்றேன். அதுதானுங்க உங்களுக்கு பிடிக்கிறது, எவிடன்ஸ் அதுதானே கோபா கோபிநாத்.
ஸோ இதுல ஃபர்தரா இப்போ இது இந்த டாஸ்மாகினுடைய இந்த ரைடுகள் உச்சபட்சமாக இன்னும் எந்த அளவுக்கு போகலாம், எந்த காலகட்டத்திற்குள் போகலாம்? தற்போது விசாகன் அவர்களிடம் நடத்தப்பட்டு வர விசாரணையை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது
ஒரு வாரத்திற்குள் இந்த கேஸ் ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். இந்த கோர்ட்ல போயிடும். அந்த கோர்ட்ல போச்சுன்னா ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், ஆறு மாசம் எப்படி வேணா இழுப்பாங்க.
ம்
இவங்களும் அட்ஜர்ன்மெண்ட்டே வாங்குவாங்க, அவங்களும் அட்ஜர்ன்மெண்ட் வாங்க. எனினும் விசாகன் அப்ரூவர் ஆனால், விசாகன் விஷயத்தை போட்டு கொடுத்தால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆபத்தான ஆலயமணியாக ஒரு அலாரம் பெல்லாக இருக்கும்.
ஓகே, ஸோ இங்க விசாகன் அவர்கள் எப்படி ஒத்துழைக்கிறார், என்ன சொல்றார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது இருக்க போகுது.
அவரு டிங் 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 டிங்னு ஒரு மணி ஆடிட்டாருன்னு வச்சுங்க, முடிஞ்சது கதை.
ஜனகன மன ஆட்சி நாயகன் வந்து நிற்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அது நேரா அந்த ஆள்கிட்ட போவோம். அந்த ஆள்கிட்ட போனோம்னா அக்டோபர் நவம்பருக்குள்ள அந்த ஆள் அரெஸ்ட் ஆயிடுவார். எப்படி
இதுல அவர் விஷாகன் தொடர்புடைய இடம் இல்லாம இன்னும் ஒரு ஏழு இடங்கள்ல பண்ணாங்க இல்லைங்களா? இப்போ அதுல சினிமா ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க, தொழிலதிபர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட எஸ்என் எஸ்என்ஜே டிஸ்டில்லர்ஸ் அதனுடைய மேனேஜர் மேகநாதன் அவங்க இதுக்கு இதுக்கெல்லாம் இல்ல அந்த ரைடுகளுக்கும் விஷாகன் அவர்கள் வீட்டுல பண்ற ரைடுக்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்கிறதா?
அதுக்கு இதுக்கு சம்மந்தம், அந்த கேஸுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆமாம், அது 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 உண்டுங்க, அது உண்டுங்க. தொடர்பு இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. ஆனால் செப்பரேட் டாபிக் அது.
ம்.
இப்ப நம்ம விசாகனை தான் அவங்க என்ன பண்றாங்க, விசாகனை வந்து குறி வைக்க கூடாது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவர்கள் எல்லாம் அவருடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் திசை திருப்புவதற்காக பல விஷயத்தை சொல்றாங்க.
ஓகே.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி இதுல வந்து சில சினிமா ப்ரொடியூசர் மாட்டுறாங்களே, எப்படி கனெக்ஷன் இருக்கு பாருங்க. இந்த கனெக்ஷனுக்கு தான் நான் கோபிநாத் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ரொம்ப கிளீன்னு சொன்னாரு. அப்படி கையெல்லாம் விரிச்சாரு. சிசோடியா சிசோடியா கிட்ட இருந்து நோண்டி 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 எடுக்க ஆந்திரா தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் கிட்ட போச்சு அது. அவங்களுக்கு கவிதாவை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி இது ட்ரெயின் எங்கே போகுது? அங்க பெண் அகப்பட்டால் தெலுங்கானாவில், தமிழகத்தில் மகனோ மருமகனோ அல்லது தம்பியோ தங்கையோ தங்கச்சி பையனோ மருமகனுக்கு பையனோ மாமனாரோ மாமனாருக்கு சொந்தம், இதெல்லாம் உறவு வந்துச்சுன்னு வச்சுங்க, க்ளோஸ். இதுல பொலிட்டிக்கல் கலர் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, பொதுமக்களுக்கு நீங்க நோ கேட்டீங்க premeditated one forty four section one sixty four அதெல்லாம் ஒருத்தருக்கும் ஒண்ணு மனசுல இருக்காதுங்க.
ம். ஓகே.
வசீகரன்னா வசீகரன்னா ஒரு சில்லற காசுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லணும், ஐ தமிழ் நேயர்களுக்கு ஒரு நினைவூட்ட விரும்புகிறேன். அடுத்த டாபிக் நம்ம போகலாம். ஏன்னா நம்ம விஷயத்தை நிறைய சொல்லக்கூடாதுன்னு நான் பயப்படுறேன். நான் இந்த விஷயத்திற்கும் பழனிவேல் தியாகராஜன் ஒரு காணொலியில் சொன்ன பொழுது ஒரு டேப் ரெக்கார்ட் ஒண்ணு போட்டு விட்டாங்க பாருங்க, முப்பத்தொன்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி சொல்லிட்டு, அதுல யார் முப்பதாயிரம் கோடின்னுட்டு அதுல மகனையும் மருமகனையும் குறிப்பிட்டார் பாருங்க.
ம் ம். முப்பதாயிரம் கோடி. ம். ம்.
அதுக்கப்புறம் அவருடைய பதவி பறி போனது பாருங்க. மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. மூணு வருஷம் கழிச்சு இது கதவை தட்டுதுங்க இந்த விஷயம். அதுதாங்க, அதுதான் முக்கியங்க.
ஓகே.
அதையும் வசீகரனை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா you get the clear picture. அந்த கனெக்ட் தான் பண்ண பாக்குறாங்க.
ஓ
அது ஒன்னும் ஒன்னும் எவிடன்ஸ் கிடைக்கல.
ஓகே ஓகே பிடிஆர் அவர்கள் சொன்னதையும் பிடிஆர் அவர்கள் சொன்னதையும் விஷாகன் அவர்கள் கிட்ட இருக்கிற இந்த விசாரணையும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கணும்.
வசீகரன் அது விசாகன் ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறார். அதற்காகத்தான் அவர் கைது செய்யாதாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இதுல அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும் பொழுது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.